கேட்கிறதா கேட்கிறதா முத்தமிழரின் மகனாரே, எங்கள் குரல் கேட்கிறதா, எங்கள் குரல் கேட்கிறதா? கேட்கிறதா கேட்கிறதா முத்தமிழரின் மகனாரே, எங்கள் குரல் கேட்கிறதா, எங்கள் குரல் கேட்கிறதா? கேட்கிறதா கேட்கிறதா முத்தமிழரின் மகனாரே, எங்கள் குரல் கேட்கிறதா, எங்கள் குரல் கேட்கிறதா? கேட்கிறதா கேட்கிறதா முத்தமிழரின் மகனாரே, எங்கள் குரல் கேட்கிறதா, எங்கள் குரல் கேட்கிறதா? என்னாச்சு என்னாச்சு வாக்குறுதி என்னாச்சு, வாழவும் முடியலையா, வாழவும் வழியில்லையா? என்னாச்சு என்னாச்சு வாக்குறுதி என்னாச்சு, வாழவும் முடியலையா, வாழவும் வழியில்லையா? வேதனையில் வாழ்கின்றோம், வெட்கி நாங்கள் சாகின்றோம். வேதனையில் வாழ்கின்றோம், வெட்கி நாங்கள் சாகின்றோம். வேதங்களை அறிந்தவரே வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. கேட்கிறதா கேட்கிறதா முத்தமிழரின் மகனாரே, எங்கள் குரல் கேட்கிறதா, எங்கள் குரல் கேட்கிறதா? 15 20 ஆண்டுகள் ஆகியும் அடிமையா இருந்தோம் ஐயா, வாழ்க்கையும் அர்ப்பணித்தோம் யா. 15 20 ஆண்டுகள் ஆகியும் அடிமையா இருந்தோய்யா, வாழ்க்கையும் அர்ப்பணித்தோம் ஐயா. பார்க்காதே பார்க்காதே ஏளனமாய் பார்க்காதே, பார்க்காதே பார்க்காதே எங்களை ஏளனமாய் பார்க்காதே. பாவப்பட்ட ஜென்மம் ஐயா, பாதி வாழ்க்கை போனதையா, பாதி வாழ்க்கை போனதையா. கேட்கிறதா கேட்கிறதா முத்தமிழரின் மகனாரே, எங்கள் குரல் கேட்கிறதா, எங்கள் குரல் கேட்கிறதா? யூஜிசி அறிவித்த ஊதியந்தான் என்னாச்சு, யூஜிசி அறிவித்த ஊதியந்தான் என்னாச்சு? உறக்கமும் இல்லை ஐயா, உயிரும் தான் போனதையா. யூஜிசி அறிவித்த ஊதியந்தான் என்னாச்சு, உறக்கமும் இல்லையா, உயிரும் தான் போனதையா. உலகம் சுற்றும் நாயகரே எங்கள் குரல் கேட்கிறதா, உலகம் சுற்றும் நாயகரே எங்கள் குரல் கேட்கிறதா? உழைத்து உழைத்து ஓடாக போனதுதான் மிச்சமையா, போனதுதான் மிச்சமையா. கேட்கிறதா கேட்கிறதா முத்தமிழரின் மகனாரே, எங்கள் குரல் கேட்கிறதா, எங்கள் குரல் கேட்கிறதா?
மகப்பேறு விடுப்புதான் எங்களுக்கு இல்லை ஐயா, மடிப்பிச்ச கேட்குறையா மனமிறங்கி பாருமையா. மகப்பேறு விடுப்புதான் எங்களுக்கு இல்லை ஐயா, மடிப்பிச்சை கேட்குறையா மனமிறங்கி பாருமையா. மானங்கட்ட பொழப்பாச்சி மனம் வந்து போயாச்சு, மானங்கட்ட பொழப்பாச்சி மனம் வந்து போயாச்சு. மண்டியிட்டு கேட்கிறையா மனம் இறங்கி வாருமையா, மனம் இறங்கி வாருமையா. கேட்கிறதா கேட்கிறதா முத்தமிழரின் மகனாரே, எங்கள் குரல் கேட்கிறதா, எங்கள் குரல் கேட்கிறதா. புறவாசல் வழியாக வந்தீர் என்று சொன்னீரே, பொறுக்காவும் முடியலையா புண்பட்டு போனதையா. புறவாசல் வழியாக வந்தீர் என்று சொன்னீரே, பொறுக்காவும் முடியலையா மனம் புண்பட்டு போனதையா. நாங்கள் பட்டங்கள் வாங்கலையா, பல மாணவர்கள் உருவாக்கலையா. நாங்கள் பட்டங்கள் வாங்கலையா, பல மாணவர்களை உருவாக்கலையா. கலைபாலன் பாடும் பாட்டுக்கு பதில் சொல்லிட்டு போயையா, பதில் சொல்லிட்டு போயையா. கேட்கிறதா கேட்கிறதா முத்தமிழரின் மகனாரே, எங்கள் குரல் கேட்கிறதா, எங்கள்.